Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். ஆம், நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஏனென்றால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் நீங்களும் நானும் அவரை பற்றிய விசுவாசத்துடன் அவரை பின்பற்றி வருவதால் நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நெருக்கடியான சோதனையான காலகட்டத்தில் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து இம்மட்டும் வழி நடத்தியதால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே. தன்னுடைய ஜனங்களை விடுவிக்க மோசேயை தெரிந்து கொண்டார். ஆசாரிய ஊழியத்திற்காக ஆரோனை தெரிந்து கொண்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது சவுலை தெரிந்து கொண்டார். இஸ்ரவேலுக்கு ராஜாவாகவும் தன் இருதயத்துக்கேற்றவனாகவும் தாவீதை தெரிந்து கொண்டார். தன்னுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக சாலமோனை தெரிந்து கொண்டார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தனக்கு பின்பாக தன்னுடைய ஊழியத்திற்காக பன்னிரண்டு சீசர்களை தெரிந்தெடுத்தார். தன்னுடைய ஜனங்களை கொன்று போட்ட சவுலை தனக்காக தெரிந்து கொண்டு பவுலாக மாற்றி தன்னுடைய ஊழியத்தை செய்ய வைத்தார். பூமியின் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிற கர்த்தர் யாவரையும் தன்னிடத்தில் அழைக்கிறார், அழைத்தார். ஆனால் அவர் அழைப்பை ஏற்று அவருடைய அழைப்பின் சத்தத்தை கேட்டு தேவனாலே எல்லாம் கூடும் என்ற அவர் வார்த்தையை நம்பி விசுவாசித்து அனுதினமும் அவரை பின்பற்றி வாழும் நாமே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நம்முடைய ஊரில், நம் தேசத்தில் அநேகர் இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லோரையும் தான் அழைத்தார். ஆனால் நம்மை மட்டும்தான் தெரிந்து கொண்டார். நம்முடைய பணத்தையோ பொருளையோ சொத்தையோ பார்த்து அவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. மாறாக அவரின் அழைப்பை கேட்டு அவரை திரும்பி பார்த்த, அவர் மேல் வைத்த அன்பை, நம்பிக்கையை, விசுவாசத்தை, அவரை தேடும் இருதயத்தை பார்த்துதான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். எனவே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நம்மை கண்மணி போல் பாதுகாப்பார், கரம் பிடித்து நடத்துவார், கையிட்டு செய்யும் காரியமெல்லாம் வாய்க்க பண்ணுவார், காரிய சித்தியை கொடுப்பார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, உன்னை தாங்குவேன், தப்புவிப்பேன், சுமப்பேன். நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் அதை நான் தருவேன். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் இந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு உரிமையாக்கி ஆசீர்வாதமாய் இருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருந்தாலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களை உமக்காக பிரித்தெடுத்து உமக்காக தெரிந்து கொண்ட தேவன். உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் உம்முடைய ஆவியையும் எங்களுக்கு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.